வணக்கங்க. ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்திலேருந்து Erode Jothidar Muniyandi. நம்ம பார்த்தீங்கன்னா ஜாதக விளக்கங்களை கொடுத்துட்ருக்கோம். இதுக்கு ஜாதகத்துக்கு நீங்கள் பார்க்க வந்தீங்கன்னா எவ்வளோ சார்ஜ் பண்ணுறோம் அப்படின்னா 200 ரூபா சார்ஜ் பண்ணுறோங்க. தாராளமாக தேவைப்படுறவங்க அணுகுங்க. ஒரு சில பேர் அது எவ்வளோன்னு தெரியாமல் சில பேர் கூப்பிட்றதுக்கு தயக்கப்பட்டுருக்காங்க. இவங்க வீடியோ போட்டுட்ருக்குறாங்க, ஊர்பட்ட காசு வச்சுருவாங்க அப்படி இல்லை. ஒரு ஜாதகத்துக்கு 200 ரூபாங்க. தாராளமாக கூப்பிடுங்க, உங்களுக்கு உண்டான தகவல் கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். சரி, இப்போதைக்கு நம்ம பார்க்கக்கூடியது 11வது ஜாதகங்க. அதாவது தினம் ஒரு 11 ஜாதக கணக்கில் ஜோதிட விளக்கங்களை பார்த்துட்டு இருக்கோம். அதில் இப்போதைக்கு நம்ம பார்க்கக்கூடியது 11வது ஜாதகம். 13/11/2000 ஆண்டு பிறந்த ஜாதகத்துக்கு உண்டான பலன்களை பார்க்கலாங்க. 25 வயசு பூர்த்தி பண்ணுற நீங்கள் திங்கட்கிழமை பிறந்திருப்பீங்க. தேய்பிர துதியை திதியில் நீங்கள் பிறந்திருக்கக்கூடிய அமைப்பு. ரோகிணி நட்சத்திர ரிஷபராசியில் அமையக்கூடிய அமைப்பு நல்லா இருக்குங்க. சரிங்களா? இந்த ரோகிணி நட்சத்திர ரிஷபராசிக்கு யார் சந்திராசிரமமாக வருவா அப்படின்னு கேட்டிங்கன்னா தனுசு ராசி சந்திராசிரமமாக வரக்கூடிய அமைப்பு நல்லா இருக்குங்க. ஓ வா வி உ இந்த பெயர்நாம கொண்டவங்களுக்கும் இந்த ரோகிணி நட்சத்திர ரிஷபராசி பொருந்தும் அப்படிங்கிறது எடுத்துக்கலாம். சரி, இந்த ரோகிணி நட்சத்திரத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னு சொன்னால் சுக்கிரனோட வீட்டில் வந்து உட்கார்ந்துருக்கிறது சந்திரன். சந்திரனோட சாரத்தில் உட்காந்துருக்காங்க. சந்திரனுக்கு ரொம்ப பிடிச்ச மனைவி யாருன்னா ரோகிணி. அங்கே உச்சமாகி அவங்க உட்காந்துருப்பாங்க. அப்படின்னா இந்த வீட்டில் அம்மானால பிரயோஜனம் அதிகமாக இருக்கும். அம்மா நீண்ட காலம் உயிரோடு இருக்கக்கூடிய அமைப்பு ஒரு சில பேத்துக்கு தான். சரிங்களா? தாயினால பிறப்பப்பையே கொஞ்சம் பாதிப்பு படக்கூடிய அமைப்பும் உண்டு அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். சந்திரன் உச்சமாகி உட்கார்ந்துருந்தாலும் உங்களுக்கு மனக்குழப்பம் அதிகமாக இருக்கும். மனப்பிறழ்வு தன்மை சில சமயம் இருக்கும். சில பேர் ட்ரிங்க்ஸுக்கு அடிமையாகி அந்த ஒரு சந்தோஷத்திலேயே உட்கார்ந்துருக்கக்கூடிய அமைப்பு வரைக்கும் இழுத்துட்டு போயிடும் அப்படிங்கிறதையும் நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? சரி, ஓகே. கொஞ்சம் அவங்களாம் கவனமாக இருங்க. ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா தெருவுக்கு வந்துட்டு தான் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை கூடிய அமைப்பு உண்டு. ஒரு சில பேர் தெருவை விட்டு மேலேயே வர முடியாத சூழ்நிலைக்கு இந்த ரிஷபராசி இழுத்துட்டு போயிடும் அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்குங்க. சரிங்களா? உங்களுக்கு உண்டான குபேர புள்ளி உத்தர நட்சத்திர கன்னிராசிலையும் அதிர்ஷ்ட புள்ளி மிருகசீரிஷ நட்சத்திர ரிஷபராசிலையும் அமையக்கூடிய அமைப்பு நல்லா இருக்கு. இப்போ ரோகிணியில பிறந்திருக்கீங்க அப்படின்னு சொன்னோம்னா எடுத்த உடனே சந்திர தசை உங்களுக்கு நடக்கும். அடுத்தது செவ்வாய் தசை 7 வருஷமும், இப்போ ராகு தசை உங்களுக்கு நடந்துட்டு இருக்கக்கூடிய அமைப்பு. இந்த ராகு 18 வருஷம் தசாபுத்தி நடத்துறாரு. இப்படி ராகு தசாபுத்தி நடத்தினாரு அப்படின்னு சொன்னாவே ராகு கேது தோஷம் இருக்கவங்க தான் முழுசா பாதிக்கப்படுவீங்க. அப்படின்னா ராகு கேது தோஷம் யாருக்கெல்லாம் இருக்கு அப்படின்னா ஒன்று ராசிக்கு இருக்கு, ரிஷபராசிக்கு இருக்கு, மிதுன லக்கணத்துக்கு கொடுக்குங்க. ரிஷப லக்கணம், மிதுன லக்கணம், அடுத்தது விருச்சக லக்கணம், தனுசு லக்கணம். இந்த 4 லக்கணத்துக்காரங்க தான் முழுசா பாதிக்கப்படுவீங்க அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். எப்படி அப்படின்னா ஒன்று திருமணம் பண்ண விடாது, திருமணம் பண்ணுனா சேர்ந்து வாழ விடாதுங்க. இல்லை அப்படின்னு சொன்னால் சண்டை சச்சரவு பிரிவு வரைக்கும் இழுத்து கொண்டு போவோம். ஏன்னா காதலில் இது வெற்றி கிடைச்சிருந்தது அப்படின்னு சொன்னால் அவங்கனாலேயும் சேர்ந்து வாழக்கூடிய யோகம் தடப்படக்கூடிய யோகத்தில் இருக்குது அப்படிங்கிறத சொல்லிக்கலாம்.
சரிங்களா? சரி, இந்த ஜாதக ரீதியாக வேற என்னென்ன கொடுக்கும் அப்படின்னா, ஒன்று கடனை கொடுக்கும், தீரா கடனையும் தீரா நோயையும் கொடுக்கும். ஊர் விட்டு தேசம் விட்டு உங்களை வெளியே தாட்டி விடும். சில பேர் வெளிநாட்டில் போய் வாழ வேண்டிய சூழ்நிலையை கொடுக்கும். அப்போனா குடும்பத்தோடு இருக்க முடியாத சூழ்நிலையை இது ஏற்படுத்திடும். வெளிநாடு போகிறது எல்லாத்துக்கும் கனவு ஐயா, ஜெயிக்கிறதுக்கு உண்டான காலம் ஐயா அப்படின்னு சொல்லலாம். ஆனால் குடும்ப சந்தோஷம் இதனால கெடும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியறதில்லை. வாழக்கூடிய வாழ்க்கை கொஞ்சம் காலம்தான், அதை சேர்ந்து குடும்பத்தோட வாழ்றதுல ஒரு சந்தோஷம் இருக்கும். மனைவி, மக்கள், அவங்களோட குடும்பம், நம்மளோட குடும்பம் எல்லாரும் சேர்ந்து நம்ம வாழக்கூடிய வாழ்க்கை அவ்வளோ நல்லா இருக்கும். சரிங்களா? சரி, பரவாயில்ல. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிரச்சனை இருந்தால் மட்டும்தான் இது பாதிப்பை கொடுக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். சரி, இதே நாடி முறைப்படி எங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொன்னால், மனைவி கொஞ்சம் உடல் உபாதைகளுக்கு ஆளாக வேண்டிய சூழ்நிலையும் நோயாளி தன்மையை கொடுக்கக்கூடிய அமைப்பு. ஒரு சில பேர் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா பல தொழில் பார்க்கக்கூடிய யோகத்தையும், நூல் துணி சம்மந்தப்பட்டது, மெடிசின் சம்மந்தப்பட்ட லைனு, இல்லைன்னா கட்டடம் சம்மந்தப்பட்டது, கட்டட பொருட்கள் வாங்கி விற்றாலும் நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடியது, இடம் சம்மந்தப்பட்டது வாங்கி விற்றாலும் உங்களுக்கு லாபம் அதிகம். ஒரு சில பேர் விபத்தை சந்திப்பீங்க. நீங்கள் 30 வயசு வரைக்கும் சொந்த தொழில் உங்களுக்கு ஆகாது, அழுக்கு சட்டை போட்ட வரைக்கும் லாபம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா அடுத்தவங்கள்ட்ட கை கட்டி வேலை செஞ்சு இன்னும் 5 வருஷத்தை ஓட்டிட்டீங்கன்னா 30 வயசுக்கு மேலே சொந்த தொழில் பாருங்க, ஆஹா ஓஹோன்னு நீங்கள் வரக்கூடிய அமைப்பு உண்டு அப்படிங்கிறத சொல்லிக்கலாம். சரியான கோபக்காரன், ரோசக்காரன், சண்டைக்காரன், சில சமயம் அரசு சம்மந்தப்பட்ட வேலையில் உட்காந்திங்கனாலும் லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு நல்லா இருக்குது. புத்திசாலித்தனத்துக்கு சொந்தக்காரங்கன்னா ஒரு சில பேர்த்துக்கு தோல் பிரச்சனை கொஞ்சம் கொடுக்குங்க. தந்தையால் பிரயோஜனம் இல்லை, இல்லைன்னா தந்தை இல்லை. மனைவி அதிகாரத்துக்கு சொந்தக்காரி, அரசு உத்தியோகத்துக்கு சொந்தக்காரி, அரசியல் ஈடுபாடு வரைக்கும் இழுத்துட்டு போயிடலாம் அப்படிங்கிறதையும் எடுத்துக்கலாம். இதே ஒரு பெண் பிள்ளைகள் ஜாதகமாக இருந்ததுன்னா நீங்கள் அதிகாரத்துக்கு சொந்தக்காரங்க தான், மாற்றமே இல்லை. அரசு உத்தியோகத்தில் உட்கார்ந்துருக்கக்கூடிய அமைப்பு, உங்களோட உடம்பை நீங்களே கெடுத்துக்குவீங்க அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கோங்க. நிறைய தண்ணி குடிங்க, பப்பாளி பழம் சாப்பிடுங்க. ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா துணி சம்மந்தப்பட்டது, நூல் சம்மந்தப்பட்ட வேலை செய்யக்கூடிய அமைப்பும், ஒரு சில பேர் அரசு உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அமைப்பும், மாமனார் மாமியாரோட சேர்ந்து வாழக்கூடிய யோகம் சுத்தமாகவே இல்லை, கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. கணவன் பார்த்தீங்கன்னா ஒரு சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா உடல் உபாதைகளுக்கு ஆளாக வேண்டிய சூழ்நிலையும், ரொம்ப நல்லவனாகவும் கணவன் வந்து அமையக்கூடிய அமைப்பு எல்லாமே உண்டு. சரிங்களா? இந்த ஜாதக ரீதியாக இப்போ கோச்சாரப்படி ஏதாவது சுப பலன்கள் உண்டா அப்படின்னு கேட்டால், போன வருஷமே சுப பலனுக்கு உண்டான யோகத்தை கொடுத்துருக்குங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா 3 வருஷம் கழிச்சு தான் உங்களுக்கு சுப பலன் வரக்கூடிய அமைப்பு, வீடு கட்டக்கூடியதோ கல்யாணம் பண்ணக்கூடிய அமைப்போ உண்டு அப்படிங்கிறத சொல்லிக்கலாம். உங்களோட 29ஆம் வயசுல யோகம் கொடுக்கும். இப்போதைக்கு வண்டி வாகனம் எடுக்கிறதுனா தாராளமாக எடுக்கலாம். மேலும் வேறு தகவல்களுக்கு ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்தை அணுகுங்க. மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம்.